ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த தாட்சாயணிக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் செக் வச்சாகணும். அவங்க எப்படி நம்ம ரூட்லேயே வந்து நம்மளை ஏமாற்றி நம்மக்கிட்ட நம்மளை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி அவங்களையும் நம்ம அவங்க சைட்லேயே போய் அடித்து துவச்சி காய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா பயங்கரமாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. எப்படி நம்மளை ஏமாத்துனாங்களோ, எப்படி நம்மளுக்கு துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் துரோகம் பண்ணணும், அப்போ தான் அவங்க அடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக இவங்க எடுக்காத முயற்சி இல்லை, எடுக்காத ஸ்டெப் இல்லை. அந்த இதில் தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அந்த எஸ்எஸ்கே கோர்ட் ஆர்டரில் வந்து ஜாமீனில் மட்டும்தான் வந்திருக்கான். இப்போதைக்கு அவன் நிபந்தனைக்காக தான் வெளியில் வச்சுருக்காங்களே தவிர மற்றபடி அவன் பெரிய தியாகியோ யோகியோ கிடையாது கிடையாது. அதனால் அவனுக்கு சரியான ஆப்பு வச்சு அவனை உள்ள தள்ளினாதான் இந்த தாட்சாயணியோட கொழுப்பு அடங்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க ஆட்டத்தை ஆட்டக்கவே முடியாதுடா சாமியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல கோர்ட்டுக்கு அடுத்த ஹியரிங்கில் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு ஆதாரம் அப்படின்றது முக்கியமாக தேவை. அதனால் கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் பண்ண ஒரு வக்கீல் இருப்பார் இல்லையா, அவரை கூட்டிட்டு போய் அவர் கண்ணு முன்னாடியே அந்த எஸ்எஸ்கே போடுற ஆட்டத்தை எல்லாத்தையும் காட்டுறாங்க. அது என்னென்னா, அவங்க எப்படி இது வந்து இந்த சொத்தை ஏமாத்துனதுக்கு, அதுவும் இல்லாமல் கௌதம் இலக்கியா வீட்டை போனதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹார்ட் அட்டாக்ல இருக்கிற ஒரு சீரியஸான பேஷண்ட் ஒருத்தர் எப்படி வந்து அந்த பார்ட்டிக்கு போக முடியும்? அதுவும் இல்லாமல் அங்கே போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது என்ன, டான்ஸ் பண்ணுறது என்ன, அடடடா தாங்க முடியலடா சாமி. அது மொத்தத்தையும் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோவை தாட்சாயணிக்கும் அனுப்புகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த வீடியோவை கோர்ட்டுக்கும் எவிடன்ஸாக கொண்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு, அடப்பாவீங்களா இந்த வீடியோ எப்படியாச்சும் அவங்ககிட்ட பிடுங்கணுமே, எப்படியாச்சும் நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறதுக்குள்ளே இதை நம்ம வாங்கிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு பக்கம் எரிச்சலாக இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போ பார்ட்டி நடக்கிறதுனால எதுவும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒரு பக்கம் அமைதியாக இருக்கா. என்ன பண்ணுறது, இந்த சோர்ஸ் வந்து வீடியோ யார்கிட்ட இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவோட வக்கீல் இருக்காங்களா, அவங்க வந்துக்கிட்டு அன்னைக்கு எப்படியும் என்னை வந்து கடத்திட்டு போய் நீங்கள் வந்து உங்கள் வேலையை சாதிச்சிட்டீங்க, இன்னைக்கு என்னை கடத்தணும்னு நினச்சிங்க, என்னை சுற்றி ரெண்டு போலீஸ் இருக்காங்க எனக்கு பாதுகாப்புக்கு, அவங்கள மீறி நீங்கள் எப்படி என்னை தொடறீங்கன்னு பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் கோர்ட் ஆர்டரும் இருக்குது, ஒருவேளை என்னை வந்து காணாமல் போனாலோ நான் வந்து அந்த கோர்ட்டுக்கு வரலனாலோ இந்த சாட்சியங்கள் எல்லாமே இலக்கியா கிட்ட கொடுத்து அனுப்புவேன், அவங்க மூலியமாக இந்த செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக அதாவது சொல்லி விட்டுறாங்க. இது ஒரு மரண வாக்குமூலம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த தாட்சாயணி எஸ்எஸ்கே சேர்ந்துக்கிட்டு யாரை ஒழிக்கிறது, யாரை வந்து கொலை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எந்த நேரமும் அதனால இவங்களுக்கு பயந்துக்கிட்டு எப்படியாச்சும் இவங்களை வந்து நம்ம இப்போ இந்த முறை ஜெயிலில் தள்ளி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்கீலும் கொடு கால கொடூரமாக இருக்காங்க. ஏன்னா என்னவா கடத்தின்னு போய் நீங்கள் வேலை காட்டுக்கிறீங்க, எத்தனை பேருக்கு நான் நேர்மையாக நீதியாகவும் நீதி வாங்கி கொடுத்துருக்கேன், எத்தனை பேரோட நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கேன், என்ன போய் அன்னைக்கு கோர்ட்டுக்கு வரவிடாம பண்ணி ஒரு குற்றவாளி தப்பிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வோட இருக்கிற நம்ம வக்கீலுக்கு இன்னைக்கு சரியான ஒரு இது கிடைச்சிருக்கு. அடுத்த நாள் இங்கே கோர்ட்டில் ஹியரிங் வருது. இது எல்லாத்தையும் தெரிந்த தாட்சாயணி இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணி இதில் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் இந்த எஸ்எஸ்கேக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து பேஷண்ட் மாதிரி மறுபடியும் நடிச்சோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த எஸ்எஸ்கே வந்து நம்ம எப்படி தப்பிச்சிருவோம், மறுபடியும் ஆக்டிங்கை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் அப்படியே நல்லா டான்ஸ் ஆடிட்டு வரான். அப்புறம் பார்த்தா அப்படியே கோண காலை குறுகின மாதிரி அந்த சே வீல் சேரில் உட்காந்துக்கின்னு ஐயோ அம்மா தாயே நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வரான். அதுக்கப்புறமா கோர்ட்டில் மறுபடியும் ஹியரிங் ஆரம்பிக்குது. அப்போ வந்து வக்கீல் இருந்துக்கிட்டு அவங்க வாதத்தை ஆரம்பிக்க உடனே நம்ம ஜட்ஜ் இருந்துக்கிட்டு ஏற்கனவே ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட், இவர் எதுக்காக நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, ஹியரிங்கை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னேனே அப்படின்னதும் அப்படியா சரிங்க இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துருங்க, அதுக்கப்புறம் இவருக்கு தண்டனை கொடுக்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்கிறத நீங்களே நீங்கள் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு இறுதியானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வக்கீல் சொல்ல அந்த இது எல்லாத்தையும் காட்டினதும் அவன் ஆடின ஆட்டத்தையும் அவன் அடித்த சரக்கையும் பார்த்துட்டு அடப்பாவி படுபாவி பயிலே உன்னை போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு உனக்கு அந்த ஜாமீன் கொடுத்தா நீ இந்த ஆட்டமா ஆடினுக்கிற, அது எப்பட்றா இவ்வளோ நேரம் வந்து நல்லா குத்தாட்டம் போட்டு ஆடிட்டு நல்லா இருந்துட்டு வந்துக்கிற, கடைசியில் இங்கே உள்ளே வர்றப்ப அப்படியே கா கோணக்கால் குறுகின்னு உட்காந்துனுக்கிற, அதுவும் எப்படி ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட் மாதிரியே நடிச்சுக்கின்னு ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுற, அதுவும் இல்லாமல் உங்களை உன்னை வந்து பரிசோதிச்ச டாக்டர் வந்து உனக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை நீ சும்மா தான் நடிச்சுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, இதுக்கு மேலே நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டாங்க. அது மூலியமா இவங்க ரெண்டு பேரும் மூஞ்சில ஈ ஆடலையே, ஐயோ இப்போ இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனாலும் இவன் பண்ணது இவன் பேசுனது எல்லாமே இந்த கார்த்திக்கும் சரி அஞ்சலிக்கும் சரி மனசுக்குள்ள ஒரு பக்கம் இருக்குது. இவங்க நம்மளை வந்து கடைசி வரைக்கும் வாழவே விட மாட்டாங்க, இவங்களுக்கு சாதகமாக நம்ம இருந்தால் தான் நம்மளை வாழ விடுவாங்க, இல்லைன்னா நம்மளை தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக தான் இருக்காங்க. வேற என்ன பண்ண முடியும், இவங்க பரம்பரை பணக்காரங்க, நம்ம வந்து இப்போதான் தத்துக்குட்டின்ற மாதிரி அதில் வந்து நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவங்களை நம்ம எதாலையும் எதிர்க்க முடியாது. அப்படி எதிர்த்தோம்னா பிரச்சனை நமக்கு தான் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது இவங்களும் அமைதியாக இருந்துட்டாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே பண்ணுற ஆட்டமும் அட்டூழியமும் அடக்க முடியல சாமி, இவன் உள்ளா போனாதான் நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியல, நம்ம சொத்தை எப்போ போடுவானோன்னு சொல்லிட்டு நம்ம வயிற்றுல நெருப்பை கட்டின்னு தான் இருக்கணும், அதனால இவன் போய் தொலைட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெறுத்து விட்டுறாங்க. இப்போ தாட்சாயணிக்கும் எஸ்எஸ்கேக்கும் உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லாத நடுத்தெருவில் நிற்கிறப்பதான் இவங்களுக்கு கௌதமுடைய இலக்கியாவோட அருமை புரியுது. இவங்களை வந்து நம்ம இப்படி தானே அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், எத்தனை வாட்டி இவங்களை வந்து நம்ம ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ரோடுக்கு அனுப்புறதுக்கு எத்தனை அட்டம்ப்ட் பண்ணி இவங்களை அசிங்கப்படுத்தியிருக்கோம், அவங்களுக்கும் அப்படி தானே இருந்திருக்கோம். நம்மளை கணச்சும் பணம் அது இதுன்னு இருக்குது, நம்மளை வந்து யாராச்சும் காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் நம்மளை காப்பாற்ற யாரும் வரல. ஆனால் இந்த இலக்கியாவும் கௌதமும் எப்படி இருந்தாலும் வந்து பொழைச்சி வந்துடுறாங்க. அதுக்கு திறமை தான் முக்கியம், பணம் காசுன்றது முக்கியம் இல்லை அப்படின்றத இப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.